இந்த மஹிந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே பட்டனுதே, அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பன்னெண்டு ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த மஹிந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே பட்டனுதே, அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பன்னெண்டு ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த மஹிந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே பட்டனுதே, அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பன்னெண்டு ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க.